செல்ல குழந்தையே, இன்று உன் அப்பன் உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். ஒரு முக்கியமான விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். குழந்தை, உன்னுடைய இல்லத்தின் ஒரு பொருள் இருக்கின்றது. இந்த பொருளானது நீ வாங்கி வைக்கவில்லை. உன் இல்லத்தில் அது தானாக வரவில்லை. ஒருவர் கொண்டு வந்து உனக்கு கொடுத்தது. இந்த பொருளை நீ உன் இல்லத்தில் வைத்திருக்கின்ற ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் உன்னை போட்டு புரட்டி எடுத்து கொண்டிருக்கின்றது என்பதை உன் அப்பன் உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். உனக்கு என்ன நடக்கிறது என்று புரியாமல் நீ தவித்து கொண்டிருந்தாய். என்னவெல்லாம் உன்னை சுற்றி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ அறியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இதையெல்லாம் என்னவென்று உனக்கு உணர்த்தி கொடுக்க உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் உனக்கு எதிரியாக நான் வந்து இருக்கின்றேன். என் குழந்தையே, நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் எதையாவது ஒரு விஷயத்தை அதன் பிறகு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரியாமல் என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நமக்கு எதனால் இப்படி எல்லாம் நடக்கிறது என்று தெரியவில்லையே என என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நிற்கின்றாய். அப்படி உனக்காக நான் உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்கின்றேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். அப்பன் உன் இல்லத்தில் இருக்கின்ற இந்த பொருள் பற்றி சொன்னவுடன் என் பிள்ளை அதனை தூக்கி எறியவே நீ அதனை மதிக்காமல் அதற்கு பதிலாக இருந்த பொருளை நீ நிச்சயமாக இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயத்தை கருதக்கூடாது என்று ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது என்று இவர்கள் நினைத்ததெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்துவிட்டது என்பதுதான் உண்மை. பல காலமாக நீ அனுபவித்து கொண்டிருக்கின்ற கஷ்டங்கள் என்றும் அத்தனையும் உன்னை போட்டு எடுத்து பருத்தி கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் நான் தூக்கி எறிய சொன்னதை நீ இன்னும் மதிக்காமல் இருப்பது தானே. ஆனால் அப்பன் அதனை எறிய வேண்டும் என்று சொல்கிறேனே என்று நீ சொல்கின்றாய். என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. எல்லா விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பதற்கு நிச்சயமாக ஒரு காரண உணர்வு இருக்கின்றது.
எத்தனை காலம் அது உன் இல்லத்தில் இருந்த பிறகு நீ அதனை அவமதிக்க கூடாது. இந்த நாள் உனக்கு பின் விளைவுகள் அதிகமாக இருக்கின்றது என்று தெரிந்தவுடன் அதனை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து தள்ளி வைக்க வேண்டும். அதன் பிறகு உன் வாழ்க்கையில் நடந்த இந்த பிரச்சனைகள் இதற்குதான் காரணம் என்பதை தெரிந்து கொள்வாய் அல்லவா? சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இருந்த பொழுது உனக்கு அதன் மீது சரியான கவனம் இல்லாமல் இருந்தது. அப்பன் சொன்ன பிறகு அதன் மீது உன் கவனம் செல்லும். ஒருவேளை பிரச்சனை இல்லை என்றால் கூட அப்பன் சொல்லிவிட்டாரே என்று சொல்லி அதனை நீ தூக்கி எறிந்து விடக்கூடாது. ஒரு பொருள் அல்ல, வேறு யாரேனும் கொடுத்த பொருள் கூட உன் இல்லத்தில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக நம் அதனை கவனிக்க வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, அப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? ஒரு பொருள்தான் என் இல்லத்துக்குள் இதுவரையிலும் ஒருவர் கொண்டு வந்து கொடுத்தது, வேறு எதுவும் இல்லை என்று சொல்லும் பட்சத்தில் நீ அதன் மீது உன் கவனத்தை செலுத்தலாம். இல்லை, நிறைய பேர் வருவார்கள். உனக்கு சரியானது என்ன என்பது ஏதாவது ஒரு அறிகுறி மூலமாக உணர்த்தி காட்டும். சரி அப்பா, நீ சொல்வது எல்லாம் சரி, நீ சொல்வதையெல்லாம் நான் அப்படியே ஏற்றுக்கொள்கின்றேன். இதையெல்லாம் தாங்கக்கூடிய பொறுமை எனக்கு இல்லை என்று என் குழந்தை நீ சொல்கின்றாய் என்றால், என் குழந்தையே, என் குழந்தை உன்னை பிடிக்காதவர் என்று யார் நிச்சயமாக உன் இல்லத்துக்குள் வந்திருப்பார்கள் அல்லவா? கோவிலுக்கு சென்று வந்தேன், அங்கிருந்து உங்களுக்காக இதை வாங்கி தந்தேன் என்று நம் சம்பந்தப்பட்டோர் இல்லாமல் இது நாள் வரையிலும் உனக்கு எதையேனும் செய்தவர்கள், உனக்கு ஒரு நல்லது நடந்தால் கூட அதை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள், எப்பொழுதும் உன்னை பார்த்து பொறாமைப்படுகின்றவர்கள், உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று எப்பொழுதும் பார்த்து கொண்டிருப்பவர்கள் என்று யார் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்றார்களோ, உன்னை தேடி வந்து அவர்கள் என்ன பொருளை கொடுத்திருந்தாலும் என் பிள்ளை, அந்த ஒரு நிமிடம் நீ யோசித்து இருப்பாய், என்ன இது, சம்பந்தமே இல்லாத இவர் நமக்கு கொடுக்கின்றாரே, இதுவரையிலும் நமக்கு இவர்கள் எதையுமே செய்ததில்லையே, இவர்கள் எப்படி நமக்கு இதை தந்தார்கள், ஒருவேளை மறந்து போய் வேறு யாராவதுக்காக கொடுக்க வேண்டியதை நமக்கு கொடுத்து விட்டார்கள் என்று நீ யோசிப்பாய் அல்லவா?
ஆனால் என் குழந்தையே, நான் சொல்வது அந்த பொருள்தான் என் பிள்ளையே. அது ஒரு பிரசாதமாக இருக்கலாம். கோவிலில் இருந்து கொண்டு வந்து உன் வாழ்க்கையில் உனக்கு கெட்டதை மட்டுமே நினைத்தவர்கள், வேண்டும் வேண்டும் என்று பல பிரச்சனைக்குள் உன்னை சிக்கி தவிக்க வைத்தவர்கள் என் குழந்தை, நிச்சயமாக என்றிருக்கின்ற காலகட்டம் மிகவும் மோசமானது. யார் யாரும் எதை செய்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள முடியவில்லை. ஒருவர் இன்னொருவரை எதிர் பேசிவிட்டால் உடனே அவர்களுக்கு செய்வினை வைத்து விடுகின்றார்கள். ஒருவர் ஏதாவது இவர்களை ஏதாவது எதிராக சொல்லிவிட்டால், ஒரு செயலை செய்து விட்டாலும் அல்லது ஒரு கேள்வியை நியாயமாக கேட்டுவிட்டாலும் உடனே அவர்களுக்கு செய்வினையை செய்து விடுகின்றார்கள். இப்படியாக பல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ கஷ்டங்களையும் எத்தனையோ துன்பங்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள், நீ பட்ட வேதனைகளும், நீ படாத பாடுபட்டு எத்தனையோ இன்னல்களை கடந்து ஓர் நிலைக்கு வந்திருக்கும் பொழுது இது போன்ற ஒரு காரியம் இவர்களால் உன் வாழ்க்கையில் நடத்தப்படுகின்றது என்றால் நிச்சயமாக நீ அதனை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த இடத்தில் இருக்கக்கூடாது. அப்பன் சொல்கின்ற விஷயத்தில் நீ சரியாக புரிந்து கொள்வாய். இதற்கு முன்னால் உனக்கு இவர்கள் இது போன்ற இந்த பொருளை கொடுத்திருப்பார்கள். ஆனால் உடனடியாக என் குழந்தை அதனை நீ அப்புறப்படுத்துவது. அப்படி இல்லாத பட்சத்தில் இனிமேல் உன் வாழ்க்கையில் இவர்களால் ஒரு பொருள் உனக்கு கொடுக்க வேண்டும், வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். உடனடியாக அதனை அப்புறப்படுத்து. அப்பன் அதன் பிறகு அதனை நீ அங்கே வைத்திருக்க கூடாது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றையும் விளக்கமாக சொல்லிவிட்டு இதுதான் உன் வாழ்க்கையில் நடந்தது என்பதை அப்பன் உனக்கு அத்தனை விளக்கமாக எடுத்து சொல்லிவிட்டு இப்பொழுது உனக்கு சந்தோஷம் தீர்த்ததாக இப்படி உன் மீது நல்ல எண்ணங்கள் இல்லாமல் ஒருவர் உனக்கு தருகின்ற பொருள் உன் இல்லத்தில் இருக்கும் பொழுது எவ்வளவுதான் அது நல்ல பொருளாக இருந்தாலும் அது உன்னுடைய இல்லத்துக்குள் இவரின் எண்ணங்களைத்தான் பிரதிபலிக்கும். எதிர்மறையான விஷயங்கள் தான் உன் இல்லத்துக்குள் அதை எடுத்து செல்லும். எப்பொழுதும் அது கொண்டு வந்து சேர்க்கும். அப்படி சேர்க்கும் பொழுது இது நாள் வரையிலும் உன் இல்லத்தில் என்ன நல்லது நடந்துவிடப் போகின்றது, ஒரு நாளும் எந்த ஒரு நல்லதும் நடக்கப் போவதில்லை என்று என் பிள்ளை நீ அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக உன் மீது அக்கறை கொண்டவர்கள் இந்த மனிதர்கள் யாரேனும் இருக்கின்றார்களா என்ன? நீ வணங்குகின்ற தெய்வம் மட்டும்தான் இத்தனை இந்த அப்பன் உன்னிடத்தில் பிரதிபலிக்க இருக்கின்றது. இதனை கேட்டு விட்டதும் நீ மனமகிழ்ச்சியாக எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பன் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருக்கும் பொழுது எவரேனும் உன்னிடத்தில் வந்து எதையேனும் கொடுத்தாலும் எதையேனும் கொடுத்து விட்டு சென்றாலும் நீ உடனடியாக அதனை என்ன ஏது என்று நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனை நிச்சயமாக நீ இன்றிலிருந்து நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இல்லை என்றால் பின் விளைவுகள் வரும் பொழுது அதனை நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது அல்லவா? உன் அப்பன் உனக்கு பாதுகாவலாக இருக்கின்றேன். இருந்தாலும் என் பிள்ளை, உனக்கென்று சில விஷயங்கள் நடக்கும் பொழுது உன்னுடைய மனதின் நிலைப்படி நீ என்ன செய்கின்றாய் என்பதை காண்பதற்காக அப்பன் பார்த்து கொண்டுதான் இருப்பேன். அதனை நீதான் நல்வழிப்படுத்தி உனக்கான நல்ல பாதையினை அமைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எத்தனையோ பேர் எவ்வளவோ நல்ல மனிதர்களும் தீய மனிதர்களும் நம் வாழ்க்கையில் வந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். யார் எதை செய்வார் என்று தெரியாமல், எப்படி எதையை கொண்டு வந்து கொடுப்பார் என்று தெரியாமல் இருக்கும் காலகட்டம் இது. அதனால் எவரையும் எந்த ஒரு குறையும் சொல்லிவிட முடியாது அல்லவா? அதனால்தான் என் செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு தரக்கூடிய எல்லாவற்றையும் என்ன ஏது என்று சுதாரித்து கொண்டு உனக்கான நன்மையை பெற்றுக்கொண்டு உனக்கான வாழ்க்கையை நீ மனமகிழ்ச்சியாக வாழ வேண்டும். உன் அப்பன் உனக்கு உறுதுணையாக எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.